ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. இப்போ ராமாயணத்தில் வர சில கதாபாத்திரங்கள் பேர் சொல்ல போகிறேன். உங்களுக்கு அதை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சால் உங்களுக்கு நீங்களே கைத்தட்டிக்கோங்க, தெரியலனா இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஓகே. ஊர்மிளா லக்ஷ்மணன் மனைவி, மாண்டவி பரதனின் மனைவி, ஸ்ருதகீர்த்தி சத்ருகனன் மனைவி, அகல்யா கௌதம முனிவரின் மனைவி, தாரை வாலியின் மனைவி, ருமை சுக்ரீவன் மனைவி, மண்டோதரி ராவணன் மனைவி பட்டத்தரசி, தானியமாலினி ராவணனின் இளைய மனைவி, சரமா விபீஷணன் மனைவி, திரிஜடை விபீஷணன் மகள், விருதரஜ்வாலா கும்பகர்ணன் மனைவி, நிகும்பன் கும்பகர்ணன் மகன், இந்திரஜித் மேகநாதன் என்று பேரும் உண்டு, இவன் ராவணனின் மகன், அக்ஷயகுமாரன் ராவணனின் இன்னொரு மகன், வித்யுஜ்வன் சூர்பனகையின் கணவன், கரண் தூஷன் ராவணன் தம்பிகள், ஜடாயு கழுகு அரசன், சம்பாதி ஜடாயுவின் சகோதரன், ஜாம்பவான் கரடிகளின் அரசன், அங்கதன் வாலியின் மகன், அஞ்சனை கேசரி அனுமனின் தாயும் தந்தையும், தாடகை ராமன் வதம் செய்த அரக்கி, மாரீசன் சுபாகு தாடகையின் மகன்கள், சுனைனா சீதையின் தாய், ஜனகர் சீதை ஊர்மிளாவின் தந்தை, குசத்வஜன் ஜனகரின் தம்பி, மாண்டவி ஸ்ருதகீர்த்தியின் தந்தை, யுதாஜித் பரதனின் தாய்மாமன், கைகேயியின் தம்பி, சுமந்திரர் தசரத மன்னரின் அமைச்சர், வால்மீகி ராமாயணம் எழுதியவர்.